ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ நைட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து தோசைக்கு வந்து மீன் குழம்பு தான், சுறா மீன் வாங்கியிருக்கேன். அந்த மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோடனே வந்து மீன் குழம்புக்கு வந்து முக்கியம் வந்து வெந்தயம். வெந்தயத்தை வந்து போட்டாச்சு. இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பூண்டு போட்டோடனே வந்து கருவேப்பிலை. இப்போ இந்த மிக்சியில் வந்துட்டு நான் வந்து வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நான் தேங்காய் சேர்க்கலை. அந்த கொலகொலப்பு வேணும்னா நீங்கள் வெங்காயமும் தக்காளியும் அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு வந்து கல் உப்பு. இது வந்து நான் ஆச்சி மீன் குழம்பு தூள் தான் வாங்கியிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அந்த கலருக்காக தான். அப்புறம் வந்து நான் அதே தான் ஆச்சியில் வந்து வத்தப்பொடி. இதுவுமே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ அந்த மீன் குழம்பு வந்து அழகாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியே இதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கிண்டி நல்லா அப்படியே இருக்கட்டும். எல்லாத்தையுமே சேர்த்து கிண்டிடலாம். இப்போ நல்லா தக்காளியெல்லாம் பச்சை வாசனைலாம் போய் வதங்கிரும். இதோடய நம்ம மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ அதை வதங்கட்டும். வந்து மீன் குழம்புக்கு வந்து புளி தான். புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சேன் பார்த்துங்களேன், அதுலேயே ஊற்றிறேன். ஏன்னா அதில் என்ன அந்த இப்படி ஒட்டி இருக்கும். இதெல்லாம் இப்படி இப்படி இது பண்ணோம்னா அந்த இது வந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ அந்த அளவு நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம வாங்கியிருக்க மீன் வந்துட்டு சுறா மீன். அப்படியே பாருங்க, சிக்கன் கறி துண்டு மாதிரி இருக்குது. நம்ம வந்து இது வந்து கிலோ வந்து எவ்வளோன்னு தெரியல. கிலோ நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. கால் கிலோ வந்து நூற்றம்பது ரூபா. அப்போ அரை கிலோ முந்நூறுரூவா அப்படின்னா கிலோ வந்து இது வந்து அறநூறுவா. வந்து கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மீன் வந்து அப்போதான் கழுவி எடுத்தாதான் கவுச்சி இல்லாமல் இருக்கும். எடு நல்லா மூணு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்போதான் நல்லா இருக்கும். நல்லா நல்லா தேய்ச்சி எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க, வெள்ளை வெளேருன்னு. மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் உப்பு எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ அது வந்து எண்ணெய் நல்லா வந்து பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். பிரித்து வந்தோடனே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம மீன் துண்டை போட்டுட்டு சிம்மில் வச்சோ ஹையில் வச்சோ நீங்கள் வந்து கொதிக்க விட்டு எடுத்துட்டேன்னா அப்படியே ஒரு கிரேவி பதத்தில் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு நம்ம இட்லி சாதம் எல்லாத்துக்கூடயும் வச்சு அருமையாக சாப்பிட்லாம். சிம்பிளாக தான் இருக்கும் மீன் குழம்பு. தேங்காயெல்லாம் சில பேருக்கு ஊற்றுனாவே பிடிக்காது. இந்த மாதிரி வச்சு கொடுங்க. இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி அது சிக்கன் துண்டு மாதிரி இருக்குதா, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. முள்ளே இருக்காது. குழந்தைகள்லாம் கொஞ்சம் முள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குழந்தைங்க இப்போ கொஞ்சம் பெரிய குழந்தைகள் மீன் சாப்பிட தெரியாத குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம் அப்படின்னா கூட கொடுத்துக்கிடலாம். உங்கள் விருப்பம்தான். அதுவும் நீங்கள் கொடுக்குறதுனா கொடுத்துக்கோங்க.
மீன் பாருங்க, பார்த்தாவே தெரியும் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம மீன் துண்டுகளை போட்டுடலாம். இது வந்து நைட்டுக்கு ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் எங்களுக்கு. அதனால தான் குழம்பு குழம்பு வந்து கம்மியாக வச்சுருக்கேன். தோசைன்னா கொஞ்சம் எல்லோரும் ஊற்றி சாப்பிட்டா வந்து அது என்ன ஆயிரும், காலியாக போயிடும். நல்லா ஒரு கிண்டு கிண்டி வந்து இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், வெந்து வரட்டும் நல்லா. அது என்ன வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? மீன் குழம்பு தானே, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது மீன் குழம்பு வெந்து வர்றதுக்கு. ஈஸியாக தான் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வத்த விட்டோம்னா அந்த மீன் வந்து வெள்ளையருன்னு தெரியாது. இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடியோ வத்த பொடியெல்லாம் போட்டு மஞ்சள் பொடியில் கழுவி போட்டாலுமே அந்த வெள்ளையருன்னு தெரியாது. சில பேருக்கு வெள்ளையருன்னு இருந்தால் வந்து மீன் பிடிக்காது. அதுதான் சொல்லுதேன், அந்த மஞ்சள் பொடியை போட்டு கழுவும் போதே அந்த மஞ்சள் நிறம் வந்து அந்த மீனில் ஒட்டிக்கிறோம். அப்படின்றப்ப வந்து அது அழகாக தெரியும். இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு. இந்த சைடு வந்து தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை அப்படின்ற மாதிரி என் மகன் வந்து டியூஷன் போயிட்டு இனி வந்துடுவான். அவனுக்கு தான் தோசையெல்லாம் சுட்டு வச்சோடனே வந்தோடனே சூடாக கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் குழம்பு ரெடி, தோசை ரெடி. நாளைக்கு மிச்சம் இருக்குதான்னு வாங்க பார்க்கலாம். நீங்களும் வாங்க மக்களே, சாப்பிடலாம். அந்த தோசையை தாங்க எடுக்கிறது பெரும்பாடாக இருக்குது. தோசைகளை எடுக்க மீன் வரையே வராது பார்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவு தான் அப்படி இருக்குதோ அப்படின்னு பார்த்தா கடையில் வாங்கின மாவு தான் அப்படி தான் இருக்குது. அப்போ சட்டி தான் பிரச்சனையோ எதுன்னே தெரியலை. ஒரு வழியாக பெரட்டியாச்சு நம்ம தோசையை. இத்துடன் முடித்து கொள்கிறேன். பாய்.